புதுச்சேரியில் முன்னாள் பிரதமர் ராஜீவ் பிறந்த நாளை ஒட்டி அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் RajivGandhi பிறந்த நாள் விழா Puducherry அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதில் தட்டாஞ்சாவடி சிக்னலில் உள்ள ராஜீவ் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், எம்.எல்.ஏ.க்கள் ரமேஷ், பாஸ்கர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சர்வமத பிரார்த்தனைகளுடன் பாரதியார் பல்கலைக்கழக கூட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டது. முதல்வர் ரங்கசாமி சத்தியபவனா உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். முன்னதாக Congress கட்சி அலுவலகத்தில் RajivGandhi திருவுருவப் படத்திற்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அங்கிருந்து ஊர்வலமாக வந்து சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் எம்.எல்.ஏ.க்கள் அனந்தராமன், கார்த்திகேயன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.